தெற்கு ஒன்டாரியோவில் உள்ள மக்கள் பெர்சீட் விண்கல் பொழிவை பார்த்து கொண்டிருந்த போது வானத்தில் ஒரு விசித்திரமான வெள்ளை நிற பொருளை மக்கள் கண்டனர். நேற்று முன்தினம் இதனை படம் பிடித்த பலரும் சமூக வலைதளங்களில் பகிர்ந்து கொண்டனர். சிலர் இது வேற்றுக்கிரகவாசிகளின் படையெடுப்பாக இருக்கலாம் என கிண்டலாக கூறினர். இந்த நிலையில் இது பிரெஞ்சு கயானாவிலிருந்து ஏவப்பட்ட ஐரோப்பிய ஏரியன் சிக்ஸ் ராக்கெட்டின் ஒரு பகுதியாக இருக்கலாம் என யார்க் பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த வானியற்பியல் விஞ்ஞானி ஜெஸ்ஸி ரோஜர்சன் தெரிவித்துள்ளார். இந்த பகுதி ராக்கெட்டின் எரிபொருளை செலவழித்து பூமிக்கு திருப்பி சென்று கொடுக்கு இந்த பகுதி ராக்கெட்டின் எரிபொருளை செலவழித்து பூமிக்கு திரும்பி சென்று கொண்டிருந்த போது இன்னும் சிறிது எரிந்து வானத்தில் ஒரு ஒளிரும் புகையை விட்டு சென்றிருக்கலாம் என அவர் கருதுகிறார். இது பெரிய ராக்கெட்டுகளில் இயல்பாக நடக்கக்கூடியது. எரியும் எரிபொருள் மக்கள் பார்த்த அசாதாரண வடிவத்தை உருவாக்கியிருக்கலாம். ராக்கெட் ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் தொலைவில் இருந்தாலும் குறித்த எரிபொருள் கொடுக்கும் பிரகாசம் அதனை ஐம்பது கிலோமீட்டர் வரை அருகில் இருப்பது போன்று காண்பிக்கும். அத்துடன் இரவில் வானத்தின் தூரத்தை மதிப்பிடுவது மக்களுக்கு கடினமாக இருக்கும். எனவே ஒளிரும் பொருள் மெதுவாக நகர்வது போல் மக்களுக்கு தெரிந்துள்ளது.